இஷ்கே ரசூல் மஜ்லிஸ் மற்றும் செய்தனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைவை போற்றும் விழாவின் துவக்கமாக மௌலானா மௌலவி அல் ஹாஜ் அல் ஹாஃபில் A. பீர் முஹம்மது பாகவீ ஹழ்ரத் அவர்கள் பேரன்பு மிக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தலைப்பிலே நமக்கு முன்னால் உரையாற்றுகிறார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وقال النبي صلى الله عليه وسلم: الدين النصيحة، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் மனதெல்லாம் நிரம்பி நம்முடைய ஆன்மீக தேடலுக்கு ஒரு வழிகாட்டலாக இறைவனின் பரிசாக நமக்கு கிடைத்திருக்கிற மிகுந்த மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய ஷேகுனா அவர்களே, ஹலீஃபாக்களே, ஆரிஃபின்களே, ஆஷிக்கின்களே, முரீதுகளே, அன்பு உலமா பெருமக்களே, ஜமாத்தார்களே, காலையில் மிகச்சிறப்பாக துவங்கி நல்ல பல கருத்துக்கள் பரிமாறப்பட்டு இந்த விழாவின் மூன்றாம் அமர்வில் நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த சபையை பொருந்திக் கொள்வானாக. நாளை மறுமையில் நமக்கு சாட்சி சொல்கிற சபையாக அல்லாஹ் அமைத்து தருவானாக. இந்த அவையில் இருக்கிற பொழுது எத்தகைய அமைதியோடும் ஒரு பெருமித உணர்வோடும் பேருவகையோடும் எப்படி வீற்றிருக்கிறோமோ அதுபோல அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருட்சபையில் நம்முடைய ஷேகுனா அவர்களோடு அங்கே வீற்றிருக்கிற நல்வாய்ப்பை அல்லாஹ் தன்னுடைய பேரருளால் நமக்கு அமைத்து தருவானாக.
பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து குர்ஆன் நிரம்ப பேசுகிறது. குர்ஆனின் அனைத்து வசனங்களும் அதன் பின்னணியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய சிந்தனை எல்லா வசனங்களுக்கும் உள்ளே ஒளிந்து கிடக்கிறது. அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு த்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், இறைவன் உங்கள் மீது புரிந்த பேருபகாரத்தை நினைவு கூர்ந்து பாருங்கள். இறைவன் அருளிய அருள்கொடைகளில் மகத்தானதும் மாண்புமிக்கதும் எது என்று நாம் யோசித்து பார்த்தால் அது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடவும் ஒரு பெரும் நிஅமத் நமக்கு இல்லை. எனவே நினைவு கூர்ந்து பாருங்கள் என்கிற அந்த கட்டளைக்கு பெருமானாரை நினைத்து பாருங்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். அந்த நியாமத்தை நினைத்து பாருங்கள் என்று மாத்திரம் இறைவன் சொல்லாமல் அந்த நியாமத்தை அடுத்தவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்றும் அல்லாஹ் சொல்கிறான். வாம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். அந்த நியாமத்தை நினைத்து உருகி மனதில் ஆனந்த உணர்வோடு வாழ்வது மாத்திரமல்ல, அந்த பெருமிதத்தை, அந்த பேருவகையை, அந்த ஆனந்த கொண்டாட்ட உணர்வை அடுத்தவர்களுக்கும் எடுத்துச் சொல்லுங்கள் என்கிற அல்லாஹ்வின் உத்தரவு இது மாதிரியான சபைகளை நாம் உருவாக்கிக் கொள்வதற்கு ஆதாரமாக அமைகிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிப்பது நம் மீது கடமை. அதற்கு பல காரணங்கள் உண்டு. அந்த பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு பேரன்பு மிக்கவர்களாக திகழ்ந்தார்கள் என்பதனை அவர்களுடைய வரலாற்றை வாசிக்கிற பொழுது நாம் நெகிழ்ந்து போகிறோம். பொதுவாக அன்பு கூடிவிட்டது என்றால் யார் மீது அன்பு இருக்கிறதோ அவரை குறித்து அதிகம் பேசிக்கொண்டே இருப்போம், அதிகம் சிந்தித்துக் கொண்டே இருப்போம். பெருமானாருக்கு நம் மீது அதிகம் பிரியம். எனவேதான் நினைத்து பார்க்க முடியாத நேரங்களிலும் கூட பெருமானாரின் நினைவு நம்மை நோக்கி அமைந்திருக்கிறது. அல்லாஹ்வை சந்திக்கிற ஒரு நிமிடம் எவ்வளவு ஆனந்தமயமான ஒரு நேரம் அது. ஒரு மனிதன் இன்பத்திலும் துன்பத்திலும் அடுத்தவர்களை மறந்து விடுவது இயல்பு என்றால், அல்லாஹ்வை சந்திக்கிற அந்த ஆனந்த பொழுதில் அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்து, நம்மை நினைத்து அல்லாஹ்விடத்தில் வேண்டி நின்றார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அத்தஹியாத்தின் வரலாற்றில் இந்த உண்மையை நாம் புரிந்து கொள்ள முடியும்.
அதுபோல மரண வேளை என்பதும் ஒரு மனிதன் சந்திக்கிற மகத்தான துன்பம் சூழ்ந்து நிற்கிற ஒரு நேரம் அது. அந்த நேரத்திலும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை குறித்து அல்லாஹ்விடத்தில் வேண்டி நின்றார்கள் என்கிற அந்த வரலாற்றை பார்க்கிற பொழுது இன்பத்திலும் துன்பத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை நினைத்தார்கள் என்றால் அதற்கு என்ன காரணம் என்றால் நம் மீது அவர்கள் வைத்திருக்கிற பேரன்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பிரபல்யமான ஒரு ஹதீஸ் இருக்கிறது, ஹயாத்தி வ மமாத்தி ஹைருல் லக்கும், எனது வாழ்வும் எனது மரணமும் உங்களுக்கு நன்மைதான். வாழ்வு நன்மை தரும் என்பதை நாம் யோசிக்காமல் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் பெருமானாரின் இந்த உலகத்தை விட்டும் விடை பெறுகிற அந்த நிலையும் கூட நமக்கு சிறந்தது, நன்மை தரத்தக்கது என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள் என்றால் அந்த ஹதீஸினுடைய விளக்கத்தில் பெருமக்கள் நமக்கு இப்படி சொல்லித் தருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை விட்டு மறைந்து வாழுகிற இந்த நேரத்திலும் கூட நாம் நன்மை செய்தால் அல்லாஹ்வை அவர்கள் புகழ்கிறார்கள். என் சமூகம் இத்தகைய நன்மையான காரியத்தை செய்து நிற்கிறது என்கிற அந்த உணர்வில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை புகழ்கிறார்கள். நாம் தவறு செய்கிற பொழுது என்ன நடக்கிறது தெரியுமா? நமக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கோருகிறார்கள் என்கிற அந்த ஒரு விஷயத்தை யோசித்து பார்க்கிற பொழுது இருக்கிற நிலையிலும் பெருமானார் அவர்கள் நம் கண்ணை விட்டு மறைந்து வாழ்கிற இந்த சூழலிலும் நம் மீது பெருமானாரின் பேரன்பை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. பெருமக்களே, சஹாபிகளின் காலத்தில் பார்க்கிறோம், பெருமானாரின் பேரன்பு எங்கெல்லாம் வெளிப்பட்டு நின்றது என்பதை பார்க்கிறோம். துன்பத்தோடும் துயரத்தோடும் நிற்பவர்களை கண்டால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெக்குருகி போவார்கள். ஆயிரம் தாயின் அன்பை விடவும் அடர்த்தியான அன்பை கொண்டவர்கள் அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் தன்னுடைய பெயர்களில் இரண்டு பெயர்களை எடுத்து பெருமானாருக்கு சூட்டுகிறான். ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன் ரவுஃபுர் ரஹீம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த சமூகத்தின் மீது அவர்களுக்கு அவ்வளவு பேரன்பு அவர்களுக்கு இருந்தது. ரவுஃபாக இருந்தார்கள், ரஹீமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களை, ஆறுதல் தேடி நிற்பவர்களுக்கு அபயம் தந்து அவர்களை உற்சாகப்படுத்தி அவர்கள் சோர்ந்து நிற்கிற நேரத்தில் அவர்களுடைய கண்ணீரை துடைப்பது என்பது ஒரு மகத்தான மாண்பான செயல். உஹது யுத்தம் நடந்து முடிந்து அந்த யுத்தம் வெற்றியின் விளிம்பில் தோல்வி கிடைத்தது முஸ்லிம்களுக்கு. வெற்றி கிடைக்க வேண்டிய நேரத்தில் சின்ன தவறினாலே அந்த வெற்றி வாய்ப்பு நழுவி தோல்வியில் வந்து முடிந்தது. யுத்தம் முடிந்து அனைத்து தோழர்களும் ஊருக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி திரும்புகிற நேரத்தில் மதீனாவில் வருகிறவர்களை வரவேற்பதற்காக அவர்களுடைய உறவுகள் எல்லாம் வரிசையில் நிற்கிறார்கள். அப்படி வரிசையில் நிற்கிற பொழுது பஷீர் என்கிற ஒரு சிறுவர் நிற்கிறார். எல்லா உறவுகளும் அங்கே வரிசையில் வந்து நிற்கிற பொழுது பஷீர் என்கிற சிறுவரும் வந்து நிற்கிறார். அந்த யுத்த களத்தில் அவருடைய தந்தை அக்ரபா என்கிற அவருடைய தந்தை ஷஹீதாகி இருக்கிறார். தந்தையை இழந்த சோகம் சிறுவரின் முகத்தில் அப்படியே இருக்கிறது. கவலையும் ஆற்றாமையும் பொங்கி வழிகிறது அவருடைய முகத்தில். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவரான பஷீரை பக்கத்தில் வைத்து அழைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு ஆறுதலை இப்படி சொன்னார்கள். எப்படி சொன்னார்கள், எப்படி அதனை உரையாடலை துவங்குகிறார்கள் என்றால், யா ஹபீப் மா யுப்கி, அன்பானவனே, அன்பான குழந்தையே, ஏன் அழுகிறாய் என்று கேட்கிறார்கள். ஆறுதலை துவங்குவதற்கு முன்பாக அந்த அழைப்பு இருக்கிறதே, அந்த அழைப்பே ஒரு ஆறுதலாக அமைகிறது. மாயுபிக்கி யா ஹபீப், சின்ன குழந்தையே, அன்பான குழந்தையே, ஏன் அழுகிறாய் என்று சொன்ன பொழுது அந்த குழந்தை சொன்னது, இந்த யுத்தத்தில் என் தந்தை அக்ரபா இறந்து விட்டார், அந்த சோகத்தில் நான் இருக்கிறேன் என்று சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அமா தர்லா அன் அகூன அன அபாக வ ஆயிஷத்து உம்மா, யுத்தத்தில் உன் தந்தையை இழந்து நிற்கிறாய், ஆயிஷாவை உன்னுடைய தாயாக ஏற்றுக்கொள், உன் தந்தையாக நான் இருக்கிறேன் என்று சொன்னார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தந்தையை இழந்தது மகத்தான சோகம், மறுக்க முடியாது. ஆனால் அந்த இழப்பின் வலியில் துடித்துக் கொண்டிருக்கிற அந்த குழந்தைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறுதல் அளிக்கிற பொழுது, என்னை உன் தந்தையாக ஏற்றுக்கொள், இது உனக்கு அன்மைதி தானே, அன்பு, இது உனக்கு திருப்தி தானே என்று அவர்கள் கேட்கிறார்கள் என்று சொன்னால், வெறும் வார்த்தையாக அல்ல, அந்த வார்த்தை எந்த அர்த்தத்தை தருகிறதோ அந்த வாழ்க்கையாகவே அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்கள், அது மாத்திரமல்ல, பலவீனப்பட்டு கிடக்கிற மனிதர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அன்பு காட்டினார்கள். ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் பெரும் சஹாபி, ஒரு பெரிய சஹாபி. அவர்களுடைய மேன்மைகளையும் மாண்புகளையும் அடுக்கிக் கொண்டே போக முடியும். ஒரு தடவை அவர்கள் மரத்தில் ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கால் சூம்பி இருக்கும், ஒரு கால் கொஞ்சம் சூம்பி இருக்கும், ரொம்ப வலிமை குறைந்து மிக ஒல்லியாக இருக்கும். ஒரு கால் நன்றாக இருக்கும், இன்னொரு கால் வலிமை குறைந்து மிகவும் பலவீனமான நிலையில் அவர்களுடைய கால் இருக்கும். அப்படி அந்த காலை வைத்து ஒரு மரத்தில் ஏறிக்கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் சூம்பி போன அந்த காலை பார்த்து பக்கத்தில் இருந்த தோழர்கள் எல்லாம் அதை பார்த்து கொஞ்சம் சிரித்தார்கள். சாதாரணமான இயல்பான சிரிப்பு, கேலி பண்ணுகிற சிரிப்பு அல்ல, நையாண்டி பண்ணுகிற ஒரு சிரிப்பு அல்ல. அந்த காலை பார்த்ததும் இந்த தோழர்களுக்கு ஒரு சின்ன சிரிப்பு வந்தது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சிரிப்பினாலே அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுடைய உள்ளம் காயப்பட்டு விடக் கூடாது என்று கலங்கி நின்ற பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன சாகைஹி அஃகலு மின் ஜபலி உஹத். வலிமை குன்றிய கால் என நினைத்து நீங்கள் அவரை பார்த்து சிரிக்கிறீர்கள். தோழர்களை புரிந்து கொள்ளுங்கள், இந்த அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுடைய இரண்டு கால்களின் வலிமை எவ்வளவு மகத்தானது தெரியுமா? நாளை மறுமையில் ஒரு உஹது மலையின் கடினத்தை விடவும் வலிமையை விடவும் மிகவும் பாரமானது, பலமிக்கது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், ஒரு மனிதனின் மரியாதையும் மகத்துவமும் என்பது அவனுடைய உடல் சார்ந்ததல்ல, அவனுடைய ஈமானிய வலிமைதான் மிக முக்கியமானது. அமலை சாலிகை செய்து, நல்ல அமல்களை செய்து அவன் தன் புறத்தில் சேர்த்து வைத்திருக்கிற வலிமைதான், பலம்தான் உண்மையானது என்பதனை இந்த உலகுக்கு அந்த நேரத்தில் உணர்த்தி காட்டினார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்கினியவர்களே, இந்த உலகத்தில் மனித சமூகத்தின் மீது பெருமானாரின் வருகைக்கு பின்னால் நிகழ்ந்த மாற்றங்கள் ஏராளம். அதை ஒரு அமைப்பில் நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நஜ்ஜாஷி மன்னரிடத்தில் ஹஜ்ரத் ஜாஃபர் இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மன்னரிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகையினால் எங்கள் சமூகத்தில் நிகழ்ந்த மாற்றங்கள் எத்தகையது என்று வரிசைப்படுத்தி சொல்கிற நேரத்தில் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் எப்படி இருந்தோம், இப்போது எப்படி மாறி இருக்கிறோம் தெரியுமா? அவர்கள் சொன்னார்கள், ஐயுகல் மலிக் குன்னா கௌமன் அஹ்ல ஜாஹிலியா, நாங்கள் அறியாமை சமூகமாக இருந்தோம். நஅபுதுல் அஸ்னாம், சிலைகளை நாங்கள் வணங்கி வாழ்ந்தோம். வ நஅகுலுல் மைத்தத், செத்து போன பிராணிகளை எதுவாக இருந்தாலும் நாங்கள் சாப்பிட்டு வந்தோம். வயத்தில் ஃபவாஹிஷ, அருவருக்கத்தக்க காரியங்களை எல்லாம் செய்து வந்தோம். வ நக்தவுல் அர்ஹாம், உறவுகளை துண்டித்து வாழ்ந்தோம். வ நுசீவுல் ஜிவார், சொந்தங்களை அண்டை வீட்டுக்காரர்களுக்கு நாங்கள் தீங்கிழைத்து வந்தோம். வயகுலு மின்னா அல் கபியுல் லஈஃப், அவர்கள் சொன்னார்கள், எங்களில் யார் பலசாலியோ அவர் எங்களில் பலவீனரை தின்று கொண்டிருந்தார், கொன்று தின்று கொண்டிருந்தார், அவர்களை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வருகை நிகழ்ந்து இப்படி அதிரடியான மாற்றங்கள் நிகழ்ந்து நாங்கள் மனித சமூகமாக, நாகரிகமிக்க சமூகமாக நாங்கள் மாறி நிற்கிறோம் என்று ஹஜ்ரத் ஜாஃபர் இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள் என்றால், இந்த ஒவ்வொரு அசைவுகளிலும் அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரன்பு நமக்கெல்லாம் புலப்படுகிறது. ஒரு தடவை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆயத்தை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சமூகத்தின் நிலையை கருதி அந்த சமூகம் அவர்களை எப்படி பாடுபடுத்தியது என்பதனை உணர்ந்து அவர்கள் சொன்ன வாசகத்தை குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், ரப்பி இன்னஹுன்ன அத்லன்ன கஸீரன் மினன் நாஸ். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இந்த மக்களில் பெரும்பான்மையான மனிதர்கள் அவர்கள் பலரை கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். யா அல்லாஹ், நான் மார்க்க பிரச்சாரங்களை எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், ஆனாலும் கூட சமூகத்தில் சிலர் சிலரை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள், அக்கிரமம் செய்து கொண்டிருக்கிறார்கள், வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்வது என்று வழிபிதுங்கி நிற்கிற ஒரு நேரத்தில் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வாயிலிருந்து வெளிப்பட்ட ஒரு வார்த்தை. அதுபோல ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அந்த சமூகம் துன்புறுத்தியது. அல்லாஹ் அவர்கள் என்ன வார்த்தைகளை சொன்னார்கள் என்பதை குர்ஆன் சொல்கிறது. இன் துஅத்திபுஹும் ஃபஇன்னஹும் இபாதுக். அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன, இறைவா, அவர்களை நீ வேதனைப்படுத்தினாலும் அவர்களும் உன்னுடைய அடியார்கள் தான் என்று பொத்தாம் பொதுவாக சொல்லி நின்று விட்டார்கள். ஆனால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனங்களை எல்லாம் ஓதி எந்தெந்த சமூகம் எந்தெந்த நபிமார்களை துன்புறுத்தியதோ அப்படி துன்புறுத்தப்பட்ட நேரத்தில் கை பிசைந்து நின்ற நிலையில் அந்த நபிமார்கள் அந்த சமூகத்திற்கு எதிராக அல்லாஹ்விடத்தில் அவர்கள் வேண்டி நின்ற பொழுதுகளை எல்லாம் நினைவு கூர்ந்து அல்லாஹ்விடத்தில் முறையிட்டுக் கொண்டிருக்கிற ஒரு நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி என்ன சொன்னார்கள்? இவற்றையெல்லாம் வரிசைப்படுத்திக் கொண்டு அல்லாஹும்ம உம்மதி, அல்லாஹும்ம உம்மதி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இறைவா, என் சமூகம் குறித்த எத்தகைய விமர்சனங்களையும் நான் உன்னிடத்தில் சொல்ல விரும்பவில்லை. தாயிஃபிலும் கூட பார்க்கிறோமே, நமக்கெல்லாம் தெரிந்த வரலாறு தானே. துன்பப்படுத்தி அந்த மக்களை துவம்சம் செய்து விடவா என்று ஹஜ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வேண்டி நிற்கிற பொழுது அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் பாவிகள், இவர்கள் ஒன்றும் தெரியாத நிலையில் இருக்கிறார்கள், இவர்களுக்கு பின்னால் வருபவர்கள் நான் சொல்கிற கருத்தை விளங்கிக் கொள்வார்கள், இவர்களை விட்டுவிடுங்கள் என்று ஹஜ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்கிற செய்தி நமக்கெல்லாம் தெரியும். அப்படி என்றால் அவர்களுடைய உள்ளம் எப்படிப்பட்டதாக இருந்தது என்றால், அல்லாஹ் சொல்வது போல ரவுஃபாக ரஹீமாக இருந்தது என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல பெருமக்களே, அல்லாஹும்ம உம்மத்தி உம்மத்தி என்றவர்கள் அழுது கொண்டிருக்கிற நேரத்தில் அல்லாஹ் ஜல்ஷானு தஆலா ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி வைக்கிறான். அனுப்பி வைத்து ஒரு சுப செய்தியை சொல்ல வைக்கிறான். அந்த சுப செய்தி என்ன தெரியுமா? ஃபகுல் ஜிப்ரீல், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீங்கள் போய் சொல்லுங்கள், இன்னா சனுர்லீக ஃபீ உம்மத்திக வலா நுஸீவுக, இப்படி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ஷானு தஆலா ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி சொன்னான். என்ன நபியே, உங்களுக்காக உங்களின் உம்மத்தை நாம் பொருந்திக் கொண்டோம், உங்களின் உம்மத்தை நாங்கள் பொருந்திக் கொண்டோம். அது மாத்திரமல்ல, உங்களின் மனம் கசங்கும்படி உங்களின் உம்மத்திற்கு நாம் எந்த துன்பங்களையும் தரமாட்டோம் என்கிற உத்தரவாதத்தை அல்லாஹ் ஜல்ஷானு தஆலா ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் வழியாக அனுப்பி வைத்தான் என்கிற செய்தியை நாம் வாசிக்கிற பொழுது பெருமானாரின் பேரன்பை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. பெருமக்களே, ஒரு தடவை ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனம் குளிர்ந்து ஓய்வாக இருக்கிற நேரத்தில் பெருமானாரிடத்தில் கேட்கிறார்கள், அல்லாஹ் யா ரசூலுல்லாஹ் உதுஉல்லாஹ் லி, யா ரசூலுல்லாஹ் எனக்கு அவனு கொஞ்சம் துஆ செய்யுங்களே அப்படின்னாங்க. எனக்கு அவனு துஆ செய்யுங்களேன்னாங்க. மனைவி கேட்டால் கொடுக்க மறுக்க முடியுமா? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம மக்ஃபிர் லி ஆயிஷா மா தகத்தம மின் தம்பிஹா வ மா தஅக்கர். இறைவா, இந்த ஆயிஷாவினுடைய முந்தைய பிந்தைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடு, ரகசியமாக வெளிப்படையாக செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து விடு என்று அல்லாஹ்விடத்தில் அவர்கள் முறையிடுகிறார்கள். இந்த வார்த்தையை சொல்லி முடித்ததும் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவருடைய முகத்தில் 1000 பௌர்ணமி, அவ்வளவு வெளிச்சம், அவ்வளவு சந்தோஷம். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், ஆயிஷா ரொம்ப சந்தோஷம் தானா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ஹஜ்ரத் ஆயிஷா அம்மா அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எப்படி சந்தோஷப்படாமல் இருக்க முடியும்? நான் கேட்டதும் ஒரு பெரும் வரத்தை அல்லாஹ்விடத்தில் எனக்கு நீங்கள் வாங்கி தந்து விட்டீர்களே, எப்படி என்னால் சந்தோஷப்படாமல் இருக்க முடியும் என்று கேட்ட பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்போதுதான் சொன்னார்கள், வல்லாஹி இன்னஹா லதுஆஇ லி உம்மதி ஃபீ குல்லி ஸலாஹ். ஆயிஷா புரிந்து கொள், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் உனக்கு நான் கேட்ட இந்த பிரார்த்தனையை போல என் சமூகத்திற்கும் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் உனக்கு நான் கேட்ட இந்த பிரார்த்தனையை போல என் சமூகத்திற்கும் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், இத்தகைய எல்லா சம்பவங்களிலும் பெருமானார் நம் மீது வைத்திருக்கிற அந்த பேரன்பை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. பெருமக்களே, நசையி என்கிற கிதாபிலே 5028வது ஹதீஸிலே இந்த சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு நாள் நான் என்னுடைய சகோதரர்களை பார்க்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார்கள்.
நான் என்னுடைய சகோதரர்களை பார்க்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார்கள். அப்போது தவியாகி தவிக்கிறேன் என்று சொன்னார்கள். வதித்து, நான் தவியோடு தவிப்பாக தவிக்கிறேன் என்று சொன்னார்கள். அப்போது சஹாபிகள், அலஸ்னா இஹ்வானக்கு யா ரசூலல்லாஹ், நாங்கள் உங்களுடைய சகோதரர்கள் இல்லையா என்று கேட்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், உங்களுடைய சகோதரர்களை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதாக சொல்கிறீர்களே, அப்படி என்றால் நாங்கள் உங்களுடைய சகோதரர்கள் இல்லையா என்று கேட்ட பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்தும் அஸ்ஹாபி, நீங்கள் என்னுடைய தோழர்கள், நீங்கள் என்னுடைய தோழர்கள். நான் பார்க்க ஆசைப்படுவது யார் தெரியுமா? வ இஹ்வானி அல்லதீன லம் யஅது, இதுவரை பிறக்காத இனிமேல் பிறக்க போகிற நம்மை பார்த்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்களை அன்பு கொள்கிற, அவர்களின் ஷஃபாஅத்தை வேண்டி நிற்கிற, அவர்கள் மீது பெரும் காதல் கொண்டிருக்கிற நம்மை போன்றவர்களை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்க விரும்பினார்கள் என்பது மாத்திரமல்ல, நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த அடையாளம் என்ன தெரியுமா? சகோதரர்கள், சகோதரர்கள் என்கிற ஒரு அடைமொழியை அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தார்கள். அன்பிற்கினியவர்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த அருள்மிக்க சபையில் அத்தகைய அங்கீகாரத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் வழங்குவானாக. ஒரு தடவை ஹஜ்ஜினுடைய நேரத்தில் குர்பானி கொடுப்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயத்தமாகிற நேரத்தில் அவர்கள் கொண்டு வந்த பிராணிகளை அவர்கள் குர்பானி கொடுத்தார்கள். குர்பானி கொடுத்ததற்கு பின்னாலே, தனக்காக குர்பானி கொடுத்ததற்கு பின்னாலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பிராணியை குர்பானி கொடுத்து அவர்கள் எதற்காக கொடுத்ததாக சொன்னார்கள் தெரியுமா? குர்பானி கொடுக்க வேண்டும் என்ற ஆசை இருந்து எவரால் கொடுக்க முடியவில்லையோ அவர்களுக்காக இந்த குர்பானியை, இந்த பிராணியை நான் குர்பானி கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள். அன்பிற்கினியவர்களே, பெருமானார் அவர்கள் நம் மீது வைத்திருக்கிற பேரன்பு எங்கெல்லாம் வெளிப்பட்டு நின்றது என்பதைத்தான் நாம் இங்கே பார்க்க முடிகிறது என்பதை நாம் பார்க்கிறோம் பெருமக்களே. எனவே எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் மீது காட்டிய அன்பு வெளிப்பட்டு நிற்கிற தருணங்கள் வரலாற்றில் ஏராளமான இடங்கள் இருக்கின்றன என்பதை நாம் பார்க்கிறோம் பெருமக்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மனதும் அவருடைய இதயமும் எவ்வளவு பெருந்தன்மை மிக்கதாக இருந்தது. வரலாற்றிலே எக்கச்சக்கமான எடுத்துக்காட்டுகள் உண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுகிற இந்த சபையில் அவர்களுடைய அன்பு நம் மீது எவ்வளவு ஆழமாக இருந்தது என்று பகிரப்படுகிற இந்த சபையில் அவர்களுக்கு கைமாறாக நாம் செய்ய வேண்டிய சில கடமைகளும் உண்டு. பெருமானாரின் பேரன்பை பேசிச் செல்வது மாத்திரம் இந்த சபையின் நோக்கமாக இல்லாமல் பெருமானாரை உண்மையாக நேசிக்கிற இதயம் கொண்டவர்களாக நாம் மாற வேண்டும். எங்கெங்கெல்லாம் விடுபட்டிருக்கிறோமோ, எங்கெல்லாம் பெருமானாரோடு தொடர்பு கொள்வதில் எங்கெங்கெல்லாம் இடைவெளி இருக்கிறதோ அந்த இடைவெளிகளை ஆய்வு செய்து ஷேகுனா மாதிரியான அவர்களை அடையாளம் கண்டு அவர்களிடத்திலே நாம் சகவாசம் வைத்துக் கொண்டு அதன் வழியாக நம்மை நாம் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஷானஹு தஆலா நம்முடைய வாழ்வை பெருமானாரை நேசிக்கிறவர்களாக அவர்களின் பட்டியலில் அல்லாஹ் ஷானஹு தஆலா நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் இணைத்து அருள்வானாக. ஷேகுனா அவர்களுடைய வழிகாட்டுதலில் நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொண்டு பெருமானாருக்கு பின்னால் அணிவகுத்து நிற்கிற ஆஷிக்கீன்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் இணைத்து அருள்வானாக. வாஹ்ரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.